வழங்கப்பட இருக்கிறது. இப்பொழுது செல்வராணி அம்மையார் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
மகிழ்ச்சி அம்மா. மிக அருமையாய் வந்து மாற்றணியினர் பேசினார்கள். அது வந்து நான் வந்து குற்றம் சொல்லவே இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை நினைவுபடுத்தணுன்றதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். ஏனென்றால் எத்தனை கவிதை போட்டி நடத்தியிருக்கு தெரியுங்களா? இந்த இரண்டு நூறு நாளை மட்டும் பேச்சாளர்களை உருவாக்கி மட்டும்தான் உங்க நீங்க சொல்லியிருக்கீங்க. இருநூறுக்கும் மேற்பட்ட ஞாயிறு கவிதை போட்டி, இருநூறுக்கும் மேற்பட்ட பன்னாட்டு கவியரங்க கவிதை போட்டி, இருநூறுக்கும் மேற்பட்ட குறும்பா போட்டி, இருநூறுக்கும் மேற்பட்ட புகைப்பட குறும்பா போட்டி, இப்படி வாரந்தோறும் ஆறு போட்டிகளை நடத்தி இருக்கிறதே. அதெல்லாம் மறந்துவிட்டு அதையெல்லாம் மனசாட்சியே இல்லாம வந்து உட்கார்ந்திருக்காங்க கண நடுவர் அவர்களே. அப்போதெல்லாம் கவியரங்கம் வாரத்திற்கு ஒரு கவியரங்கம் நடக்கும். அங்கே கவியரங்கம் நடைபெற நடைபெற சுட சுனைக்கு சான்றிதழ் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். அந்த சான்றிதழுக்காகவே கவிஞர்கள் பலர் உருவாகி இருக்கிறார்கள். ஆகவே கன நடுவர் அவர்களே, பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம் நாளும் வளர்ப்பது கவிஞர்களையே, கவிஞர்களையே, கவிஞர்களையே.
நன்றி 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 நன்றிங்கம்மா.
நல்வாய்ப்பிற்கே நன்றி.
அனைவருக்கும் நன்றிகள். எதிரணி ரொம்ப அருமையாக பேசுனீங்க. நான் கவிதைகளை தான் பாரதி பாவாணரில் நான் நுழைந்தேன். நுழைஞ்சது உண்மைதான். ஆனால் நான் இன்னைக்கு ஒரு சிறந்த ஒரு பேச்சாளராக இருக்கேன் என்றால் இது பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம் என்னை வளர்த்து விட்ட தளம். இது நான் மட்டுமில்லை, எத்தனை பேச்சாளர்களை சொல்லவா வேணும். அந்த அம்மா பேசுறாங்க, சிறந்த ஒரு பேச்சாளர், பட்டிமன்ற பேச்சாளர். இதெல்லாம் நீங்க பொய் சொல்லி நீங்க கவிதையில வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஆகவே பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம் நாளும் வளர்ப்பது பேச்சாளர்களை மட்டுமே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். சே பேச்சியம்மாள், ஆசிரியர், சங்ககிரி, சேலம். நன்றி.
சிறப்பு சிறப்பு. காலத்தின் அருமை கருதி நம்முடைய பட்டிமன்ற நிகழ்வானது மிக விரைவாக சுருக்கி நிறைவு செய்யப்பட இருக்கிறது. பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம் தினந்தோறும் வாரந்தோறும் மாதந்தோறும் என்று த தனித்தனியாக பகுத்து பல்வேறு தலைப்புகளில் தல் பல்வேறு பொருண்மைகளில் பல்வேறு போட்டிகளை நிகழ்த்தி பல்வேறு திறமையாளர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதை நாம் நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இந்த பொருண்மையில் இப்பொழுது நிறைய கவிஞர்கள் உருவாகினாலும் பேச்சாளர்கள் உருவாகியிருக்கிறார்களா என்று இந்த அணியினர் கேட்கிறார்கள். இவர்கள் இல்லை இல்லை, பிற சிறந்த பேச்சாளர்கள் மட்டும்தான் உருவாக்கி இருக்கிறார்கள், எங்கே கவிஞர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று இவர்கள் தரப்பு வாதம் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நாம் அனைவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு தளத்தில் ஒரு எழுத்தாளராக ஒரு கவிஞராக தடம் பதித்த நாம் இன்றைக்கு எத்தனை இடங்களுக்கு நேரடி நிகழ்வுகளில் சென்று பங்கெடுத்து சிறந்த பேச்சாளர்களாக, பட்டிமன்றங்களில் வாதிடுபவர்களாக, கருத்துரை வழங்குபவர்களாக பல்வேறு தளங்களில் தங்களை தடம் பதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் உணர வேண்டும். அது மட்டுமல்ல, பேசுறதுக்கு மட்டுமா போறோம்? இல்லை இல்லை, பல்வேறு கவிஞர்கள் இன்றைக்கு தங்களுடைய வாழ்வில் நடந்த சுய க சுய வாழ்வியலை சரித்திரமாக படைத்துக் கொண்டிருக்கிறார்கள், கவிதை நூல் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சிறுகதை என்று பல்வேறு தளங்களில் எழுதி கொண்டிருந்த போதும் கூட இப்பொழுது அதிகபட்ச உச்சபட்சமாக மரபு பாவை இன்றைக்கு புனைந்து சாதனையும் நிகழ்த்தியிருக்கிறது பாரதி பாவாணர். இன்றைய நிகழ்வு அதற்கு ஒரு சான்று. இந்த நிகழ்வினை வேறு எந்த ஒரு அமைப்பும் நிகழ்த்தவில்லை என்பதையும் இந்த நேரத்தில் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே இரண்டு அணிக்கும் நான் சரி சமமாக தீர்ப்பினை வழங்குகிறேன். நீங்களே முடிவை எடுத்துக்கொள்ளுங்கள். பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம் ஒவ்வொரு நாளும் சிறந்த கவிஞர்களையும் சிறந்த பேச்சாளர்களையும் உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆகவே பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம் வளர்ப்பது நாளும் வளர்ப்பது கவிஞர்களையும் பேச்சாளர்களையும் என்று சமமாக தீர்ப்பு வழங்கி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு. பட்டிமன்றத்தை சமநிலை செய்திருக்கிற பட்டிமன்ற நடுவர் அவர்களுக்கும் இருதரப்பு பேச்சாளர் பெருமக்களுக்கும் நன்றி, பாராட்டுதல்கள். அவர்களுக்கு தற்பொழுது சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்ததாக செந்தமிழ் கவிஞர் விருது, பெண்களுக்கான விருது பெறக்கூடிய நபர்கள் அனைவரும் மேடை முன்புறம் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெண்களுக்கான விருது செந்தமிழ் கவிஞர் விருது பெறக்கூடிய பெண்கள் அனைவரும் மேடை முன்புறம் விரைந்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். செந்தமிழ் கவிஞர் விருது பெண்களுக்கான விருது பெறக்கூடிய பெண்கள் தயவு கூர்ந்து மேடைக்கு அருகிலே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். செந்தமிழ் கவிஞர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பெண்களுக்கான நூறு பெண்களுக்கான விருது தற்பொழுது வழங்கப்படுகிறது. அதில் தெரிவு செய்யப்பட்ட பெண்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெயர் வாசிக்கிற நபர்கள் மேடைக்கு அருகிலே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருவளர் இரா செங்கோட.